தேவகோட்டை அருகே கொத்தங்குடி கிராமத்தில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகே பூசலாங்குடி ஊராட்சி கொத்தங்குடி கிராமத்தில் இடையன் காளியம்மன் கோவில் உள்ளது. குழந்தை வரம் தந்தருளும் கோவிலாக விளங்குவதால் இப்பகுதியில் உள்ள சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வழிபட்டு வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி முதல் வெள்ளிக்கிழமை திருவிளக்கு பூஜை நடைபெறும். இந்த ஆண்டிற்கான திருவிளக்கு பூஜை இன்று சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து அருள்வாக்கு சொல்லப்பட்டு பத்து மணி அளவில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கள் வீட்டு சுப காரியங்கள் தங்கு தடையின்றி நடக்கவும், குழந்தை வரம், திருமணமாகாத பெண்கள் மாங்கல்ய பாக்கியம் வேண்டியும் கலந்து கொண்டனர். திருவிளக்கு பூஜைகளில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டு தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது.
किल्बिषमोषिणि घोषरते
யோகினி திதிசுத ஓதினி துர்பதய ஜயகே மகிஷாசுரமர்தினி சைலசுதே.
अहितकदम्बवनं प्रियवासिनि आसरते शिखरि।
நெத்தி வகலையும் திருவாங்கல்யத்திலையும் வச்சுக்க வேண்டியது. ஒரு அர்ச்சனை பண்ண பூ எடுத்து தலையில வச்சுங்க. அர்ச்சனை பண்ண ஒரு பூ எடுத்து தலையில வச்சுங்க. நல்ல அம்பாளை பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கங்க. வருஷா வருஷம் இதே மாதிரி அம்பாளுடைய அன்னதானத்துல கலந்துட்டு போமாறு கேட்டுக்கிறோம். தானத்திலே சிறந்தது அன்னதானம். வயிறா விளக்க மலையேற்றிடுங்க. ஒரு பூ எடுத்து விளக்க.